உதவியாளர் இறைவன், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையாளர் வச்சோம். இல்ல அதுல வந்து மையத்துண்டா இருக்கு. அதே போலதான் நாங்களும் கேட்கிறோம், அங்க ஹையி உயிர் உள்ளவர்ந்தா இருக்குது, பொதுவா தானே இருக்குது. மையத்தில் வச்சா மையத்தை வைப்போம், உயிர் உள்ளவர்னு மட்டும் வந்தா உயிர் உள்ளவர் மட்டும் வைப்போம், எதுவுமே இல்லைன்னா ரெண்டும் தான். அது மட்டுமல்ல, வரசூலு கொண்டு வருது அல்லாஹ்வுடைய ரசூல். இன்னைக்கு நமக்கு ரசூல் யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே. அப்ப இன்னைக்கு அந்த வசனம் பொருந்ததானே செய்யுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம வச்சோம். இறந்து போனவர்களா உதவி செய்ய முடியுங்கிறதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துல பாயிண்ட் வச்சோம். ஐம்பது நேர தொழுகைகள் ஐந்தாக குறைக்கப்பட்டது, இது அவர்கள் செய்த உதவி இல்லையா? மரணித்தவர்கள் உதவி செய்ய முடியாது என்றால் எப்படி செய்தார்கள் அப்படிங்கிற கேள்வி வச்சோம். இதுதான் பதில் சொன்னாங்களா மூசா அலைஹிஸ்ஸலாம் செஞ்சதுக்கு? நம்ம வச்சுக்கிட்டே தானே இருக்கிறோம் கேள்வியை. அதே போல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சந்தேகப்பட்டாங்க, அதுக்காக ஒரு கேள்வியை வச்சோம். நாங்க எங்களுக்கு சந்தேகம் இல்ல, நாங்க நம்புறோம் நல்லதான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி சந்தேகப்பட்டான்னு சொல்றீங்க. இப்போ நீங்க நல்லவங்கன்னு நினைக்க அல்லாஹ் ரசூல் அப்ப நினைக்கல. அப்ப அல்லாஹ் ரசூலுக்கு தெரியாத ஞானம் உங்களுக்கு தெரிஞ்சு விட்டது என்று சொல்ல வருகிறீர்களா என்று கேள்வி வச்சோம். அது பதில் கொடுத்தல, இது வரைக்கும் அது பதில் தரல. அடுத்து ஏன் தெரியுமா பேசாம இருந்தோம், ஏன் தெரியுமா இப்படிலாம் பேச வச்சோம், இவரெல்லாம் அரபி தெரியாதவர்களை வைத்து பேச வேண்டும். அதுதான் அந்த உரையிலே நாங்க பார்த்துவிட்டோமே. அதனாலதான் நான் கேட்டோம், எல்லாம் பேசுறீங்க, ஒரு சிந்தனையா பேசுறீங்க, இப்படி யோசிக்கிறீங்க, நீங்க ஆயத்தை காணோம் அதீத காணோம் கேட்டது அதனால தானே. அடுத்து தெரியாதனாலதான் Quran ஆயத்தை வைக்க முடியல ஆதாரமாக, அதனாலதான் Hadhees ஆதாரம் வைக்க முடியல. அதனாலதான் நம்ம திருப்பி திருப்பி சொன்னோம், என்னங்க பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, Quran ஐ காணோம் Hadhees ஐ காணாண்டோம். ஆனா ஒரு உண்மையை அவர் ஒப்புக்கொண்டு விட்டார். இப்படி வச்சு பேச வச்சோம், ஆனா அது சக்சஸ் ஆகல, வெற்றி பெறல. அதனாலதான் இப்ப நாங்களே பேச வந்துட்டோம் அப்படி வந்தாங்க. இதுவே நமக்கு ஒரு வெற்றியாகிவிட்டது. ஏன்னா அப்படி ஏன்னா அதுவே இதா இருந்தாலும் அது கண்டினியூ போய்கிட்டே இருக்கணும், ஏன் திடீர்னு வரணும், அது வெற்றி பெற முடியவில்லை. இந்த ஆலிம் பெருமளுக்கு தகுந்த ஆதாரங்களை காட்ட முடியவில்லை Quran ஹதீஸிலும். அப்ப நம்ம தான் வந்தாகணும் அப்படி இந்த வரவழைத்ததும் இந்த விவாதத்தினுடைய ஒரு வெற்றியாகும். அதே போல இப்ப அல்லமல் இன்சான மாலைகளுக்கு சொன்னாங்க, அப்ப இன்சானுக்கு தெரியாததெல்லாம் அல்லாஹ் கொண்டு கொடுத்தாலும் நமக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு. ஒரு வசனத்துக்கு ஒரு பொருளை கொள்றதா இருந்தா மற்ற வசனங்கள் அடிப்படைகளையும் மற்ற Hadhees ஆதாரங்கள் அடிப்படையில தான் செய்யணும். அப்படிதான் நம்ம செஞ்சோம். வல்லமக்க மாலம் தகும் தாளம், உங்களுக்கு தெரியாததெல்லாம் அல்லாஹ் கற்று தந்துட்டான், அதனால எல்லாம் தெரியுங்க. அதை மட்டும் வச்சு சொல்லல, அதுக்கு பல வசனங்கள் ஆதாரமா இருக்குது, அதனால வச்சு சொன்னோம். அதை மட்டும் சொன்னாக்கா மனிதனும் அப்படிங்கிற வசனத்தை நீங்க எடுக்கணும். ஆனா என்ன வசனம் அப்படின்னு கேட்டா இப்ப பாருங்க, இறைவன் Quran ல சொல்றான் தன்னுடைய வேதத்தை பற்றி, மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷைஇன், இந்த வேதத்தில் எதையும் நாம் விட்டு வைக்கவில்லை, எல்லாவற்றையும் நாம் கூறியிருக்கிறோம். அப்ப எல்லாமே Quran ல இருக்கா இல்லையா? இருக்கு. அந்த இறைவன் சொல்றான், அர் ரஹ்மான் அல்லமல் Quran, ரஹ்மான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு Quran ஐ கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிறான். ஸல்லல்லாஹு அவங்களுக்கு வந்து Quran இருந்துச்சா இல்லையா? அவங்களுக்கு தான் Quran இருந்துச்சு. அல்லாஹ் சொல்லிட்டான், இந்த Quran ல நான் எல்லாத்தையும் வச்சிருக்கேன், எதுவும் விடலான்ட்டான்.
அவ எல்லாம் தெரிகிறது. அவ இன்னும் இந்த வசனம் அப்படி காமிக்குதா இல்லையா? அதனாலதான் இந்த வசனம் மட்டும் ஆதாரம் இல்ல, Hadhees ல இருக்கு பாருங்க ஆதாரம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு கட்டத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபு தொழுதாங்க, மிம்பர் படியில ஏறினாங்க, பிரசங்கம் செஞ்சாங்க. அப்புறம் வந்து லுகர் நேரம் வந்துச்சு, இறங்குனாங்க, தொழுதாங்க, மரம் ஏறிட்டாங்க. அப்புறம் வந்து அசர் நேரம் வந்துச்சு, இறங்குனாங்க, அசர தொழுதாங்க, மறுபடியும் மிம்பர் படியில ஏறிட்டாங்க. அப்புறம் வந்து மக்ரிப் தொழுகை. இப்படியான சூரியன் மறைகின்ற வரைக்கும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் எல்லா விஷயத்தையும். எது பாக்பரனா பிமாக்கான, இதுவரைக்கும் என்ன நடந்தது அதுதான் நானும் சொல்றோம். சலாசலக்கு என்ன எல்லாம் தெரியுங்கிறத நாங்க சுயமா சொல்றோம்.
புது ஆதாரம் வைக்கக்கூடாது, புது ஆதாரங்கள் வைக்கக்கூடாது. தொகுப்பு தான் அது, விவாதம் கிடையாது.
விவாதத்தை ஒட்டியதெல்லாம் சொன்னோம். அந்த அடிப்படையில இப்ப நான் இல்ல ஒரு வசனத்துக்கு அவங்க வசனங்கிறதுனால இந்த வசனத்துக்கு இதே ஆதாரமா வச்சு அப்படி விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னு நாங்க சொல்ல வர்றோம். அதை மட்டுமா வைக்கல, அதை மட்டுமா வைக்க போய் அல்லம இன்சான மாலை மேலும் அவங்க எடுத்தாங்க, அதனாலதான் அவங்க சொல்ல வர்றோம் அப்படிங்கறதுக்காக அதோட சம்பந்தப்பட்டதுனாலதான் அவங்க சொல்ல வந்தோம் அப்படிங்கறதையும் நினைவுபடுத்திக் கொண்டு நாங்கள் எடுத்து வைத்த ஆதாரங்கள் அடிப்படையில் மையத்துகள் கேட்கும் கேட்காது என்பதற்கு அவர்களும் எந்த தெளிவான ஆதாரம் இல்லை. வலிமாரிடம் உதவி தேடலாம், உதவியாளர்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அங்க வந்து உயிரா உள்ளவங்க அப்படிலாம் சொல்லல, பொதுவா தான் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் மையத்து ஆனப்புறம் உதவி செஞ்சாங்க. இதுவெல்லாம் ஆதாரங்கள் எடுத்து வச்சோம், இதுக்கு ஒரு பதிலும் இல்லை என்பதை புரிந்து கொள்வதோடு வலிமார்கள் உதவி தேடலாம் என்பதை நாம் இதன் மூலம் அறிந்து கொள்கிறோம் என்கின்ற செய்தியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Tamil பேசும் உலக முஸ்லிம்களே, ஏராளமான கேள்விகளை கேட்டோம். சிலவற்றிற்கு மட்டும் பதில் சொன்னோம் என்று சொல்கிறார்கள். பரீட்சையில் தோல்வி அடையக்கூடிய மாணவனும் பதிலை எழுதியிருப்பான். ஏன் அவன் வெற்றி பெறவில்லை? அந்த பதில்கள் ஒன்றும் சரியில்லை என்பதால். இவர்கள் சொன்ன பதில்கள் சிலவற்றிற்கு மட்டும் பதில் சொன்னார்கள், அந்த பதில்கள் ஒன்றும் சரியில்லை. முதலாவது நாங்கள் கேட்டது இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதற்கு ஆதாரத்தை காட்டுங்கள் என்று சொன்னோம். இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா என்ற ஆயத்தை காட்டினார்கள். அதற்கு பொருள் வைக்க சொன்ன போது அவர்களை சார்ந்த தொண்டர்கள் பல பொருள் இறந்தவர்களை இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று மட்டும் அர்த்தம் வைத்தார்கள். கடைசியில் தலைவர் வந்தபோது சொன்ன அர்த்தம் இறந்தவர்கள் கேட்க மாட்டார்கள் என்பதை போன்று இதயம் செத்தவர்கள் கேட்க மாட்டார்கள். நீங்கள் தொண்டர்களை பின்பற்றுகிறீர்களா, தலைவரை பின்பற்றுகிறீர்களா? தலைவர் சொன்னது சரியா, தொண்டர்கள் சொன்னது சரியா என்று கேட்கிறோம். இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி இபாதுன் அம்சாலிக்கும் என்ற வசனத்தை காட்டி இவ்விதம் இறந்தவர்கள் கேட்க என்று இருக்கிறது என்று சொன்னார்கள். அதற்கு இறந்தவர்கள் என்று எங்கே வருகிறது என்று கேட்டபோது நீங்கள் விரும்புகிற மாதிரி எல்லாம் பார்க்க முடியாது என்பதை தான் பதிலாக சொன்னார்கள். அதனுடைய அர்த்தம், நாங்கள் நாங்கள் விரும்பியதை போன்று விளக்கங்கள் கொடுப்போம், அதை யாருக்கும் கேட்க முடியாது என்பதுதான். இந்த விளக்கத்தை தான் பல வசனங்களில், பல ஆயத்துகளில், பல ஹதீஸ்களில் கொடுத்துள்ளார்கள். விரலை ஆட்டும் ஹதீஸில் எதுவோ என்று வரும்போது துஆ செய்தார்கள் என்று அர்த்தம். ஆனால் யாரையோ அழைப்பதை போல என்று அர்த்தம் சொன்னார்கள். இது போன்ற அர்த்தங்களை நாங்கள் கொடுப்போம், அதை யாரும் கேட்க முடியாது என்று சொல்கிறார்கள். அதற்கு பிறகு கேட்டோம், அல்லாஹிற்கு பல இனங்களில் நின்றும் ஒரே நேரத்தில் பல மனிதர்கள் கேட்டால் கேட்கும் சக்தி அல்லாஹு தாலாவுக்கு மட்டும் உரியது என்பதற்கு ஆயத்தை காட்டுங்கள் என்று சொன்னோம், அல்லது ஹதீஸை காட்டுங்கள் என்று சொன்னோம். ஆனால் அவர்களுடைய பதில், அது நீங்களும் நம்பிய விஷயம்தான். இது பதிலா? நாங்கள் நம்பவில்லை, அல்லாஹு தாலாவுக்கு மட்டும்தான் முடியும் என்று நம்பவில்லை. அல்லாஹு தாலாவுக்கு முடியும், அவன் யாருக்கெல்லாம் சக்தியை கொடுத்திருக்கிறானோ அவர்களுக்கு முடியும். அல்லாஹு தாலா சில மனிதர்களுக்கு சக்திகளை கொடுத்ததற்கு பிறகு அது கொடுக்கப்படவில்லை என்று மறுப்பவர்கள் அல்ல நாங்கள். முஸ்லிம்கள் என்று சொன்னால் அல்லாஹும் ரசூலும் ஒரு விஷயத்தை தீர்ப்பு செய்தால் அதில் சுய விருப்பம் கொள்ள மாட்டார்கள். எனவே அல்லாஹு என்ன அர்த்தத்தை கொடுத்தானோ அந்த அர்த்தத்தை தான் நாங்கள் கொடுப்போம். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு பல ஆயத்துகளில் பல ஹதீசுகளில் சொல்லும் போது பல மனிதர்களுக்கு பலவிதமான ஆற்றல்களை கொடுப்பான் என்று சொல்கிறான். அல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப், அவன் கணக்கில்லாமல் கொடுப்பான் என்று வரும்போது இந்த சக்தியையும் அவன் பலருக்கும் கொடுக்க முடியும், அல்லாஹு தஆலாவுக்கு மட்டும்தான் முடியும் என்பதற்கு நீங்கள் இதுவரை ஆதாரம் காட்டவில்லை. உங்களால் காட்ட முடியாது, கியாமத்து நாள் வரையிலும் முடியாது, கியாமத்து நாளுக்கு பிறகும் முடியாது. பல இடங்களில் நின்றும் பல மனிதர்கள் அழைத்தால் கேட்க முடியாது என்று சொன்னீர்கள். ஆனால் ஒரு மனிதர் மட்டும் அழைத்தால் என்ன நிலைப்பாடு என்பதை கேட்டபோது அதற்கும் பதில் சொல்ல முடியவில்லை. நான்காவது கேள்வியை ஒத்துக்கொண்டார்கள். நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு மட்டும்தான் மறைவான செய்தி அறிவிக்கப்படும் என்று சொன்னார்கள் தொண்டர்கள். தலைவர் வந்தபோது நாங்கள் கேட்டோம், ஒரு குழந்தைக்கு மறைவான விஷயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தலைவர் சொன்னார், சாமிக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நாங்கள் சொன்னதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மறைவான விஷயம் ரசூல்மார்களுக்கு மட்டும்தான் என்ற வாதத்திலிருந்து அவர்கள் வாபஸ் வாங்கிவிட்டார்கள். இதன் சரகு திரும்பும் போது மட்டும் என்று அர்த்தம் சொன்னார்கள். ஆத மட்டும் என்ற வாசகம் எங்கே என்று கேட்டபோது அது அப்படித்தான் சொல்லுவாங்க, மட்டும் என்று சொன்னாங்க. நாங்க கேட்கிறோம், பத்ர் போரில் அந்த முஷ்ரிக்குகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்த போது அவர்கள் கேட்டார்களே, அது திரும்பி செல்லும் போதா?
நீங்கள் திரும்பிச் செல்லும் போது மட்டும்தான் கேட்பீர்கள் என்று சொல்வதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பிச் செல்லும் போது அழைக்கவில்லை, அங்கே நின்று கொண்டு அழைத்தார்கள். அப்போது திரும்பிச் செல்லும் போது மட்டும் என்ற அர்த்தம் தவறு. அதுபோன்று திரும்பிச் சென்றதற்கு பிறகு மீண்டும் வந்தாலும் மீண்டும் வந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமி முஃமினீன் என்று சொல்ல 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 வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவும் போது திரும்பி சென்ன திரும்பி செல்லும் போது மட்டுமல்ல, அதற்கு பிறகும் கேட்பார்கள் என்று தெளிவாக தெரிகிறது. எனவே அவர்கள் பதில் சொன்னாலும் அது மார்க் கிடைக்கக்கூடிய பதில் அல்ல, தோல்வியை தழுவக்கூடிய பதில். நாங்கள்